சற்று முன் திமுகவில் இணைந்த அதிமுகவின் முக்கிய புள்ளி ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் கட்சி நிர்வாகிகள் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் பாஜக உடனான கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கட்சியை விட்டு விலகி வருவது சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் தமிழ்நாடு 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் வகையில் மீண்டும் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. கடந்த லோக்சபா தேர்தலுக்கு முன்னதாக பாஜக உடனான கூட்டணியிலிருந்து விலகி தனி அணி அமைத்த அதிமுக மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளது. அதிமுகவை பாஜக மிரட்டி பணிய வைத்துள்ளது என்றெல்லாம் விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. அதேபோல் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைக்க முடிவு செய்திருப்பதை அதிமுக நிர்வாகிகள் பலரும் வரவேற்கவில்லை. இந்த நிலையில் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதாக அறிவித்ததை கண்டித்து அதிமுகவிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார் நாகை மாவட்டம் தெத்தி ஊராட்சியைச் சேர்ந்த அதிமுக கிளை செயலாளர் பகீர் மைதீன். மேலும் சிறுபான்மை சமூகமான இஸ்லாமியர்களை பழிவாங்கும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததற்காக 53 ஆண்டுகள் கால கட்சி பணியில் இருந்து விலகுவதாக அதிமுக கிளை செயலாளர் பகீர் மைதீன் கடிதத்தில் தெரிவித்துள்ளார். அதிமுக கிளை செயலாளர் பொறுப்பிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் கனத்த இதயத்தோடு விலகுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு முன்னதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியைச் சேர்ந்தவர் KS Mohammed கனி அதிமுகவிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். அதிமுக சிறுபான்மை பிரிவு ஆலங்குடி நகர செயலாளராக பொறுப்பு வகித்து வந்தவர் முகமது கனி அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்திருப்பதை ஏற்க மறுத்து முகமது கனி அந்த கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அதற்கான கடிதத்தை அந்த கட்சியின் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான விஜயபாஸ்கருக்கு பதிவு தபால் மூலம் அனுப்பியுள்ளார். அதிமுக தலைவர்களை கடுமையாக விமர்சனம் செய்ததோடு தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காமல் தமிழக வளர்ச்சிக்கு எதிராக பல்வேறு சட்டங்களை கொண்டு வந்த பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்ததில் உடன்பாடு இல்லாததால் ராஜினாமா செய்ததாக அவர் அறிவித்தார். குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் அண்மையில் நடந்த அதிமுக ஆலோசனை கூட்டத்தில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ குணசேகரன் பாஜகவுடன் கூட்டணி அமைத்தது பற்றி வருத்தப்பட்டு பேசியிருந்தார். அதேபோல முன்னாள் கவுன்சிலர் கண்ணையனும் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்தது பற்றி கண்ணீர் மல்க பேசியிருந்தார். மேலும் இதேபோல் அதிமுகவில் உள்ள பல முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக ஸ்டாலின் பிரமாண்ட விழா ஏற்பாடு செய்து அவர்களுக்கு முக்கிய பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடியை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.